Hi friends, welcome to AK Trading. இப்போ banknifty நாளைக்கு மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஸ்லோ மூவ்மெண்ட் தான். ஒரு 400 சம்திங் பாயிண்ட் ரேலி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது 49,808, ஹை வந்து 50,252, லோ 49,622. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது 49,780. 780னா ஒரு 128 பாயிண்ட் லோ க்ளோசிங் வச்சுருக்கு. இது பேங்க் நிஃப்டிக்கெலாம் ஒரு பெரிய லோ க்ளோசிங் கிடையாது. ஸோ நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது 49,700, 49,700 கால் ஆப்ஷன்ஸ் 293, புட் ஆப்ஷன்ஸ் 411. ஸோ 704 points movement இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு இமீடியட்லி ரெசிஸ்டன்ஸாக இருக்க போகிறது ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 50,484, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 50,073. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 49,369, சப்போர்ட் 2 49,076. இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்கிறது 49,926. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி 49,926க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு தான் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ். அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் ரொம்ப முக்கியம் நமக்கு ஓப்பன்லேருந்து தான் நம்ம ரேஞ்சை கால்குலேட் பண்ண போகிறோம். ஓப்பன் எங்கே ஓப்பன் ஆகுதோ ஓப்பனுக்கு மேலே மார்க்கெட் எப்படி ரேலி ஆகுதுங்கிறத வச்சு தான் நம்ம மேற்கொண்டு ட்ரேட் எடுக்கணும். எந்த ஆப்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டாக இருக்குது, சைட்வேஸாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக சைட்வேஸ் தான். எங்கிட்ட ப்ரீமியம் தொட்டிங்கனாலும் திருப்பி அந்த ப்ரீமியத்தை வந்து ரீச் பண்ணவே இல்லை. இன்றைக்கி இப்போ நல்லா வாட்ச் பண்ணவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஃபர்தராக வேறு டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம Telegram குரூப்பில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் வச்சுருக்கோம். அதை பயன்படுத்தி நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக மார்க்கெட் லைவில் அப்டேட் ஆகும், அதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஃபர்தராக அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.